வணக்கம் அன்பான மக்களே, நான் அமரர் கல்கியுடைய எந்த புத்தகத்தை எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க. நான் எடுத்திருக்க புத்தகம் கள்வனின் காதலி. இந்த புத்தகம் ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையா கொண்டு கல்கி அவர்களால் எழுதப்பட்ட ஒரு புனைவு கதை தான் இது. ஒரு கூட்டம் ஒண்ணு நடக்குது. அதுல அமரர் கல்கி அவர்கள் கலந்துக்கிறாரு. கூடவே சில காவலர்கள் மற்றவர்களும் வந்து இருக்கிறாங்க. அப்போ ஒரு காவலரை சந்திக்கும் போது அந்த காவலர்கிட்ட பேச்சு கொடுக்குறாரு. அவர் தான் சொல்லி, இப்ப நாங்க சமீபத்துல ஒரு கொள்ளையனை வந்து சுட்டு கொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. சரி, மேற்கொண்டு என்னெல்லாம் நடந்தது அப்படின்ற மொத்த விவரங்களையும் காவலர்கள்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு அமரர் கல்கி. மொத்த விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட கல்கி அவர்கள் வீடு திரும்பின பிறகும் கூட பாத்தீங்கன்னா அதே சிந்தனையிலே ஆழ்ந்து போய் உட்கார்ந்துடுறாரு. அப்பதான் யோசிக்கிறாரு, நம்ம ஒரு கதை எழுதலாம், இதை அப்படியே அடிப்படையா வச்சு ஒரு கதை ஒண்ணு எழுதலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. சரி, எழுதிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கு கள்வனின் காதலி அப்படின்னு டைட்டிலும் கொடுத்துட்டாரு. வாசகர்கள் சுவாரஸ்யமா இதை படிக்கிறதுக்காக அங்கங்க மானே பொன்மானே தேனே இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சேர்த்து நம்மளுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதையா கள்வனின் காதலி கொடுத்திருக்காரு அமரர் கல்கி. இந்த கதை முதல் முதல்ல ஆனந்த விகடன் பத்திரிகையில தான் ஒரு தொடர்கதையா வந்து கல்கி இதை வெளியிட்டு இருந்தாரு. அதன் பிறகுதான் இந்த மொத்த கதையுமே ஒரு நாவலா பதிப்பேற்றம் செய்யப்பட்டது. சரிங்க, கதை உருவான கதையை பத்தி நிறைய பேசியாச்சு. வாங்க இப்ப உண்மையான கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் ஒன்று, பறித்த தாமரை. இந்த ஊரோட பேரு பூங்குளம். பூங்குளம் அப்படின்ற சொல்லுக்கு ஏத்த மாதிரியே இந்த ஊர் முழுக்க பூக்களால நிறைஞ்சிருக்கு. எங்க இருந்துதான் இந்த கிராமத்துக்கு மட்டும் இவ்வளோ பூ வந்து சேர்ந்ததோ தெரியலப்பா. அவ்வளோ பூக்கள், எங்க பார்த்தாலும் மஞ்சள் நிற பூக்களும் வெண்மை நிற பூக்களும் சூழ்ந்து இருக்கு. நிலத்துல மட்டும்தான் பூ இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க சிவன் கோயில் குளத்துல கூட தாமரை மலர்கள் நிறைஞ்சு இருக்கு. தண்ணியே தெரியாத அளவுக்கு மேல மூடி இருக்கா அங்க இருக்க குளம். அந்த குளத்தை ஒட்டின ஒரு மண்டபத்துல ரெண்டு நண்பர்கள் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் தர்மகர்த்தா பிள்ளை, இன்னொருத்தர் சோமசுந்தரம் பிள்ளை. தர்மகர்த்தா பிள்ளை சொல்றாரு, நம்மளோட சிற்றம்பலத்தோட பொண்ணுக்கு கூட கல்யாணம் நிச்சயமாயிருக்காமே. ஆமாப்பா, நானும் கேள்விப்பட்டேன். ஆனா என்ன, நம்ம முத்தையன் தான் ஏமாந்து போவான், முறை பொண்ணாச்சே. அந்த பொண்ணு கல்யாணி. அட நீ வேறப்பா, முறை பொண்ணாவது ஒன்னாவது, சுத்த தர்தல பையன், ஒரு கால்னா சம்பாதிக்க யோகியது இல்ல, அவனுக்கு யார் பொண்ணு கொடுப்பா? இருந்தாலும் அவன் ரொம்ப ஆசை வச்சிருந்தான். காத்திருந்தவன் பொண்ணை நேற்று வந்தவன் கட்டிட்டு போறான் பாரு அப்படின்னு நம்ம சோமசுந்தரம் பிள்ளை பேசிக்கிட்டே இருக்காரு.
இது எல்லாம் அங்க நின்னுட்டு இருந்த ஒரு இளைஞன் காதுல விழுந்துடுது. என்ன நினைச்சாலும் தெரியல, திடீர்னு டக்குன்னு அங்க இருந்த குளத்துல ஒரே தாவு தாவி குப்புன்னு குதிச்சிடுறான். அவன் அங்க இருந்து குதிச்சதுல தண்ணி எல்லாம் மேல வந்து அங்க பேசிட்டு இருந்த ரெண்டு பெரியவர்கள் மேலையும் விழுது. நல்ல பிள்ளை நல்ல பிள்ளைப்பா, வாலு ஒண்ணுதான் இல்ல அப்படின்னு சொல்றாரு நம்ம தர்மகர்த்தா. அதுக்கு நம்ம சோமசுந்தரம் பிள்ளை சொல்றாரு, முரட்டு முத்தையான்னு பேர் வச்சதெல்லாம் சரியாதான்ப்பா இருக்கு இவனுக்கு அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. முத்தையன் ஒரு பக்கம் வேகமா போயிட்டு அங்க இருக்கிற தாமரை மலரை ரொம்ப கோவமா பறிச்சுட்டு வெளியே வரான். அதே வேகத்தோட அவன் பறிச்ச தாமரையை எடுத்துக்கிட்டு அவன் வீதிக்குள்ளே நடந்து வந்துகிட்டே இருக்கான். இதோட இந்த அத்தியாயம் முடியுது. அடுத்த அத்தியாயம் அண்ணனும் தங்கையும். ஈர துணியோடவே அந்த தெருக்குள்ள நடந்து போய்கிட்டே இருக்கான். தூரந்து பார்க்கும் போதே தெரிஞ்சிடுது ஒரு வீட்டுல பந்தல் எல்லாம் போட்டு நட்டு வச்சிருக்காங்கன்னு. இவனுக்கு எல்லாம் புரிஞ்சிடுது. சரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வேகமா நடந்து போறான். ஆனா அவனால முடியல. ஒரு குறிப்பிட்ட இடம் போனதும் அவன் அங்க நின்னுடுறான். அமைதியா நின்னுட்டு உள்ள திரும்பி எட்டி பாக்குறான். அந்த வீட்டோட ஜன்னல் வழியா உற்று நோக்குறான். உள்ள உள்ள பாக்குறச்ச ஒரு பொண்ணு கண் கலங்கி நின்னுட்டு இருக்கிறா. அவ கண்ணு முழுக்க தண்ணி இருக்கு. முகமெல்லாம் வாடி போய் ரொம்ப சோகத்தோட இதுல உச்சியில இருக்கிற மாதிரி அவ அங்க நின்னுட்டு இருக்கா. இது மொத்தத்தையும் முத்தையனால பார்க்கவே முடியல. என்ன பண்ணா சட்டுன்னு தான் மூஞ்ச திருப்பிக்கிட்டு இன்னும் வேகமா நடக்கிறான். வீட்டுக்கு போய் சேர்ந்துருன்னு சொல்லிட்டு அவன் நட இயல்பாவே வேகமா இருக்கும். இப்ப இன்னும் வேகமா நடந்து போய்கிட்டே இருக்கான். அந்த தெருவோட கடைசியில தான் அவனோட வீடு இருக்கு. இன்னமுமே வேகமா நடந்துட்டு வீட்டுக்கு போய் சேர்ந்துடுறான். வீட்டுக்கு போனது அந்த ஈர துணிகளெல்லாம் மாத்திட்டு அவன் பறிச்சுட்டு வந்த தாமரை இலைகளையும் ஒரு இடத்துல வச்சுட்டு அமைதியா போயிட்டு நடு கூடத்துல உட்கார்றான். மனசு முழுக்க கவலையோடவும் முகத்துல அவ்வளோ கோவத்தையும் வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான். அவன் வந்ததை பார்த்துட்டு அவனோட தங்க அபிராமி, வந்துட்டியா அண்ணா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அண்ணா கிட்ட வந்து நிக்கிறா. வந்தவ சும்மா இல்லாம, அண்ணா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, கல்யாணிக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றா. முத்தையன் ஏற்கனவே சோகமா இருந்தான். இவ வந்து சொன்னதை கேட்டு இன்னும் அவளுக்கு கடுப்பாயி போச்சு. அதே கடுப்போட சலிச்சுக்கிட்டு சொல்றான், ஆமா அதான் எனக்கு இப்ப தூக்கமே வரல, நீ போயிட்டு உன் வேலையை பாரு அப்படின்னு அவன் தங்ககிட்ட சொல்லி அனுப்பிடுறான். ஆனா அவ அங்கிருந்து போகாம மேற்கொண்டு அவன் அண்ணன் கிட்ட பேசிக்கிட்டே இருக்கா. மாப்பிள்ளை ஒன்னும் கிழவன்லாம் கிடையாதான், வெறும் நாப்பத்தெட்டு வயசுதான் ஆகுதான், தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்றா.
அதோடு நிறுத்திக்காம மேற்கொண்டு மாப்பிள்ளைய பத்தி பேசிக்கிட்டே போறா. மாப்பிள்ளைக்கு மண்டையில வழுக்க விழுந்திருக்கான் தெரியுமா? எண்ணி நாலு முடிதான் இருக்கான், அதுலயே ரெண்டு முடி வெள்ளை முடியாம். அண்ணா அவன் ரொம்ப பணக்கார மாப்பிள்ளையாம். மூத்த தாரத்தோட நகையெல்லாம் கல்யாணிக்கு தான் போட போறாங்களாம், தெரியுமா உனக்கு? இப்படி அவ பேசிக்கிட்டே போனாலும் முத்தையனுக்கு கோவம் அதிகமாயிடுச்சு. இந்த அபிராமி போயிட்டு சமயக்கட்டுல வேலைய பாரு, சோறு கூழாயிட போகுது அப்படின்னு எரிச்சலோட சொல்றான். இல்ல அண்ணா, நீ என்ன சொன்னாலும் சரி, எனக்கு மனசே கேட்கல. இந்த காலத்துல பணம் தான் பெருசு. கல்யாணி உனக்கு கட்டி கொடுத்தா நம்மளால ஒரு சரடாவது பண்ணி போட முடியுமா சொல்லு? நம்ம அவங்க மேல கோச்சுக்கிட்டு என்ன பண்றது? இது எல்லாம் கேட்டுட்டு இருந்து முத்தையனுக்கு இன்னும் கோவம் அதிகமாயி எழுந்து வந்து அவன் தங்கச்சியை திட்டிக்கிட்டே இருக்கிறான். திட்டினதோட நிறுத்திக்காம அவ பேசிட்டே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவ கையை இழுத்துட்டு போயிட்டு சமையற்கட்டுல அபிராமியை விட்டுடுறான். அபிராமி அங்க இருந்து கத்திக்கிட்டே இருக்கிறா. இவன் எதையும் காதுல பொருட்படுத்தாம வெளியே வந்து தாப்பால போட்டு விட்டுடுறான். எப்பா என்ன கோவம் இந்த முத்தையனுக்கு. சரி சரி, நம்மளும் கொஞ்ச காலத்துக்கு முத்தையனை பத்தி பேசாம அமைதியா இருப்போம், அதான் நமக்கும் நல்லது. முத்தையனோட கோவம் குறைஞ்சுதா இல்லையா, இதுக்கு அடுத்து அவன் வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்தது, அவன் எப்படி கொள்ளையனானா, இது எல்லாத்தையும் பத்தி வரக்கூடிய பதிவுகளை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுக்க இப்ப நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டர்ன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். நன்றி, வணக்கம்.